Aanmeega Santhippuல நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் அல்லது பெண்களுக்கான இரண்டாம் திருமணத்திற்கான திருமண கொடுப்பினை உள்ள வரன்கள் எந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருக்கும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது ஆண் அல்லது பெண் இவங்க ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தவங்க ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாங்க, அவங்களுடைய கணவன் அல்லது மனைவி வந்து தவறிட்டாங்க, இல்லை வந்து விவாகரத்து ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு இரண்டாம் திருமணம் பார்க்குறாங்க. அவங்க திருமணத்திற்கான வரப்போகிற வரன் அந்த ஜாதக அமைப்பு இருக்குல்ல, அந்த ஜாதக அமைப்பு நான் சொல்கிற 4 ரூலில் ஏதாச்சும் ஒரு ரூல் கண்டிப்பாக இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் கண்ணை மூடி தாராளமாக மேரேஜ் பண்ணலாம். அப்படி மேரேஜ் பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். சரிங்களா? வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஏற்கனவே நம்ம வந்து மேஷத்தில், அதாவது வந்து அஸ்வினி நட்சத்திரத்துலேருந்து பூச நட்சத்திரம் வரையும் பார்த்துருக்கோம். இப்போ ஆயில்ய நட்சத்திரம் பார்க்குறோம். சரிங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம அந்த ப்ரீவியஸ் நட்சத்திரம் இருக்குல்ல, அந்த நட்சத்திரத்தில் யாராவது மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த நட்சத்திரத்திற்கான வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் playlist:-இல் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ ஆயில் நட்சத்திரத்துக்கு பார்க்கலாம். சரி, நீங்கள் இப்போ ஆயில் நட்சத்திரம் பிறந்திருக்கீங்களா? செகண்ட் மேரேஜ்க்காக பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்போது இந்த ரூல்ஸ் உங்களுக்கு தான். இது செகண்ட் மேரேஜ் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான். முதல் திருமணத்திற்கோ இல்லை மூன்றாவது திருமணம் நாலாம் திருமணம் அந்த மாதிரி போவாங்களா, நிறைய பேர் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும், 2 3 போயிட்டு இருப்பாங்களே, அவங்களுக்கெல்லாம் இது செட் ஆகாது. ரெண்டாம் மேரேஜ் திருமணம் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் வந்து இது இந்த ரூல். சரிங்களா? சரி, ஃபஸ்ட்டு ரூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கும்ப லக்னமாக இருக்கணும். அதாவது வரப்போகிற வரனுடைய ஜாதக அமைப்பில் கும்ப லக்னமாக இருக்கணும். இல்லை வேறு லக்னமாக இருந்தால் அந்த லக்னாதிபதி வந்து கும்ப வீட்டில் போயிட்டு அமையிறது. இது ஃபஸ்ட்டு ரூல். செகண்ட் ரூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1 11 தொடர்பு. அதாவது லக்னாதிபதி 11ஆம் வீட்லேயோ இல்லை 11ஆம் வீட்டின் அதிபதி லக்னத்திலேயோ போய் அமருது, இல்லை லக்னாதிபதி 11ஆம் வீட்டின் அதிபதியோ சேர்ந்தோ இல்லை பார்வையாக வேறு வீட்டில் இருக்குது. இது செகண்ட் ரூல். தேர்ட் ரூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லக்னத்திலேயே சனி இருக்குது, இல்லைன்னா லக்னாதிபதி கூட சேர்ந்து சனி இருக்கிறது. இது தேர்ட் ரூல். நான்காவது ரூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராசி அதிபதி, அதாவது வந்து சந்திரன் என்ற நட்சத்திரம். சரிங்களா? சந்திரன் என்ற நட்சத்திரம், லக்ன புள்ளி நின்ற நட்சத்திரம், லக்னாதிபதி நின்ற ஏரிய நட்சத்திரம், இது மூணுமே வந்து எந்த நட்சத்திரத்தில் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி. இந்த 4 நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் சந்திரன் நிற்கும், இல்லைன்னா லக்ன புள்ளி நிற்கும், இல்லை லக்னாதிபதி நிற்கும். இந்த 3ல் ஏதாச்சும் வந்து 4 நட்சத்திரத்தில் நின்றுச்சுன்னா, ஏதாச்சும் ஒரு நட்சத்திரத்தில் நின்றுச்சுன்னா அதுதான் நான்காவது ரூல். சரிங்களா? இந்த 4 ரூலில் ஏதாச்சும் ஒரு ரூல் இருக்கிற மாதிரி ஜாதக அமைப்பு வந்தால் தாராளமாக நீங்கள் திருமணம் செய்யலாம். அதுதான் உங்களுக்கான பெஸ்ட் பேர். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தீங்க, பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.